கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே ஆராதனைக்கு முன்பாக இந்த அதிகாரத்தை நாம் வாசித்த பொழுது, இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வந்த மோசே தன்னுடைய 120 வயதிலே அவன் தேவனாலே அடக்கம் பண்ணப்பட்ட போது, மோசே மரித்த போது, அந்த பயணத்தை தொடருவதற்கு பரிசுத்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன் தான் யோசுவா. இந்த யோசுவா மோசேயோடு இருந்து மோசேயின் ஊழியக்காரனாக, அவன் மோசே என்ன சொல்லுகிறானோ அதை செய்கிறவனாக காணப்பட்டான். அதனால் இங்கே மோசே அந்த யோசுவாவின் தலையின் மேல் தன் கைகளை வைத்து, வேதம் சொல்லுகிறது உபாகமம் 34வது அதிகாரம் 9வது வசனத்தில், மோசே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிறையப்பட்டான். இஸ்ரவேல் புத்திரர் அவனுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்தார்கள். ஆம், பரிசுத்த தேவன் மோசேயின் மூலமாக அங்கே யோசுவாவை ஆயத்தப்படுத்தினதை இந்த 34வது அதிகாரத்தில் நாம் பார்க்கின்றோம். இங்கே யோசுவாவின் புத்தகம் இஸ்ரவேல் ஜனங்களை அந்த ஜெயத்திற்கு தேவனால் வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட கானானுக்குள் அழைத்து கொண்டு செல்லுவதற்கு பரிசுத்த தேவன் பயன்படுத்தின இரண்டாவது மனிதன் யோசுவா. மோசேயோடு கூட இருந்தவன், மோசேயோடு கூட 40 ஆண்டுகள் பயணம் செய்தவன், ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தவன், கர்த்தருடைய ஊழியனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவன், ஊழியனுக்கு விரோதமாக செயல்படுகிறவர்களுக்கு எதிர்த்து நின்றவன். இப்படி எல்லாவற்றிலும் யோசுவா எந்த சூழ்நிலையிலும் தேவனுக்கும் தேவனுடைய ஊழியனுக்கும் கீழ்ப்படிந்த மனிதனாக, அவர் வழிகளை நடக்கிற, அவர் வழிகளை கற்றுக்கொண்டு அதில் நடக்கிற மனிதனாக, ஊழியனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட மனிதனாக. நீங்கள் வேதத்தை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும், உனக்கு பின்பு நான் யோசுவாவை நான் தெரிந்து கொண்டேன், அவனிடத்தில் நீ சென்று அவனை அபிஷேகம் பண்ணு, அவனை ஆயத்தப்படுத்து என்று சொல்லி தேவன் யோசுவாவை ஆயத்தப்படுத்துவதற்கு அந்த தகவலை மோசேயினிடத்தில் தான் சொல்லுகிறார்.
மோசே உயிரோடு இருந்த அந்த 120 வயது வரையிலும் யோசுவாவோடு தேவன் பேசவில்லை. என்றைக்கு மோசே அவன் அந்த தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்டானோ, என்றைக்கு மோசே மரித்தானோ, அதற்கு பின்புதான் பரிசுத்த தேவன் யோசுவாவோடு பேச ஆரம்பித்தார். அது வரையிலும் யோசுவா மோசேயினிடத்தில் பெற்றுக்கொண்ட வார்த்தைகளை ஜனங்களுக்கு கொண்டு செல்லவும், ஆசரிப்பு கூடாரத்து பணிவிடைகளை செய்யவும், இப்படி தன்னுடைய காரியங்களை உத்தமமாய் செய்து கொண்டிருந்த யோசுவா. அந்த மோசேயினுடைய மரணத்திற்கு பின்புதான் இங்கே யோசுவாவின் புத்தகத்தினுடைய முதல் வசனத்தை படிக்கும் பொழுது, கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு. அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான அந்த வார்த்தை எவ்வளவு நிதர்சனமா வருது பாருங்க. இங்க வந்து பார்த்தாச்சுன்னா இந்த ஒன்னாவது யோசுவாவின் புத்தகம் 1வது அதிகாரம் 1வது வசனத்துல சொல்லப்பட்ட வார்த்தை மறுபடியும் யாராச்சும் ஒருத்தர் படிங்க பார்ப்போம்.
கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு
ஒரு நிமிஷம். படிங்க.
கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி.
ஆமா, இங்க இந்த யோசுவாவின் புத்தகத்துல பரிசுத்த தேவன் யோசுவாவினிடத்தில் பேசுவதற்கு முன்பு வரையிலும் யோசுவா யாருடைய ஊழியக்காரன் என்று சொன்னால் மோசேயின் ஊழியக்காரன். இதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு விசேஷித்த பொறுப்பு. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, 15 ஆண்டுகள் நான் என் ஊழியக்காரர் கூட இருந்தேன். எந்த இடத்துலயும் நான் முன்னாடி வந்ததே கிடையாது. கீழே தரையில உட்காந்துருப்பேன், அவ்வளவுதான். கூப்பிட்டு பாட சொல்லுவார், பாடுவேன். ஜெபிக்க சொன்னார் ஜெபிப்பேன். செய்தி கொடுக்க சொன்னா கொடுப்பேன். கீழே உட்காந்துருவேன். சம்டைம்ஸ் பின்னாடி கார் பக்கத்துல நிற்பேன், அவ்வளவுதான். என்றைக்கு அவர் அறிமுகப்படுத்துகிறாரோ, என்றைக்கு ஊழியத்தை செய்யும்படிக்கு அவர் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறாரோ, அதற்கு பின்பு கர்த்தர் அந்த காரியத்திலே நம்மோடு கூட இருப்பார். இங்க மோசே, யோசுவா இந்த இருவரும் 40 ஆண்டுகள் கர்த்தருடைய வேலையை செய்தவர்கள். 40 ஆண்டுகள் கர்த்தருடைய வேலையை செய்தவர்களாய் இருந்தாலும், மோசேயோடு கூட யோசுவா பயணம் செய்தவனாய் இருந்தாலும், மோசேக்காக நின்று கர்த்தருக்காக கர்த்தருடைய யுத்தத்தை திறம்பட செய்தவனாக இருந்தாலும், அங்கே அவனுக்கு கொடுக்கப்பட்ட பெயர் மோசேயின் ஊழியக்காரன்.
அப்படிப்பட்ட கீழ்ப்படிதலும் அப்படிப்பட்ட அமைதியும் அப்படிப்பட்ட வழிநடத்துதலும் இருந்தால்தான் கர்த்தர் பயன்படுத்துவார். கர்த்தருடைய அபிஷேகம் வேலை செய்யும். கர்த்தர் உன்னை கொண்டு கிரியை செய்வார். கர்த்தர் உன் மூலமாக நிறைய காரியங்களை செய்வார். உன்னோடு பேசவும் செய்வார். என்றைக்கு ஒரு மனிதன் ஊழியனுக்கு விரோதமாக, ஊழியனுடைய வார்த்தைக்கு விரோதமாக செயல்பட்டு தன் சுய சித்தத்திற்கு செயல்பட ஆரம்பிக்கிறானோ அங்கே அவனுடைய செயல்பாடு தான் இருக்குமே தவிர கர்த்தருடைய கிரியைகள் துளியும் இருக்காது. நல்ல பாட்டு பாடலாம், நல்ல மியூசிக் போடலாம், நல்ல வசனம் சொல்லலாம், எல்லாத்தையும் செய்யலாம். But there is no miracle, there is no God presence. எந்த ஒரு விஷயமும் அந்த ஜனங்கள் மத்தியில் செயல்படாது. அதான் உண்மை. கர்த்தர் ஒரு மனிதனோடு பேசவில்லை என்று சொன்னால், கர்த்தர் ஒரு மனிதனை தொடவில்லை என்று சொன்னால், அங்கே கர்த்தருடைய கரம் அந்த இடத்திலே செயல்படாது. அங்கே எந்த காரியமும் நடக்காது. ஒருவேளை நல்ல சத்தம் வரலாம், வேற எதுவுமே நடக்காது. வேணா ஒரு 2-3 சால்வை கிடைக்கலாம், வேற எதுவுமே நடக்காது. வேணா ஒரு 500 ரூபா 1000 ரூபா காணிக்கை கிடைக்கலாம், வேற எதுவுமே நடக்காது. வேணா 4 பேர் சொல்லலாம், ஐயோ சூப்பர், ரொம்ப அருமையா பண்ணீங்க, எக்ஸலண்ட், ஆரம்பிச்சிருங்க தனியா, ஒன்றும் கவலையே இல்லை, நாங்க இருக்கிறோம் அப்படின்னு 4 பேர் சொல்லலாம். ஆனா ஒன்றும் நடக்காது. ஒன்றும் கர்த்தருடைய கிரியை அங்கே நடக்காது. கர்த்தருடைய ஆவியானவர் செயல்பட மாட்டார். பரிசுத்த தேவன் அங்கே வானத்திலே மேலே அக்கினி ஸ்தம்பமும் புகை காடுகளும் சபையை நிரப்பாது, அந்த கூட்டத்தை நிரப்பாது. அதான் உண்மை. தேவன் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். அதனால இந்த கடைசி நாட்களிலே நாம் வேதத்தின் ரகசியங்களை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். 40 ஆண்டுகள் பயணம் செய்த யோசுவா, அதுவரை யோசுவாவினிடத்தில் பேசாத தேவன் மோசே பேசுறாரு, அதை செய், இதை செய், அப்படி பண்ணு, இப்படி பண்ணு. மோசேயை காட்டிலும் பலத்த கிரியைகள் அங்கே யோசுவா மூலமா அங்கே யுத்தம், அமலேக்கியர் யுத்தம் அங்கு பயன்படுத்துறார் கர்த்தர். ஆனாலும் கர்த்தர் பேசவில்லை, யோசுவாவினிடத்தில் பேசவில்லை. யோசுவாவை அபிஷேகம் செய்வதற்கு பேசுவதற்கு முன்பாக நீ முதலாவது அவன் தலையில கை வை, நீ முதல்ல அவனை ஆயத்தப்படுத்து, நீ ஆயத்தப்படுத்தி அவனை அபிஷேகம் பண்ண, அதுக்கு பிறகு தான் நான் அவன்கிட்ட பேசுவேன். என்ன ஆண்டவர் பாருங்க, what is the discipline.
நம்முடைய ஆண்டவர் வந்து அவர்கிட்ட இருக்கிற ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? டிசிப்ளின், ஒழுங்கு, ஒழுங்கும் கிரமமாக ஒவ்வொன்றையும் செய்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இங்க சொல்லப்பட்ட வார்த்தை, கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி. இப்போ கர்த்தர் யோசுவாவோடு கூட பேச ஆரம்பிக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
இங்க முதல் அதிகாரம் முதல் வசனத்திலே கர்த்தர் யோசுவாவோடு கூட பேச ஆரம்பிக்கிறார். இந்த பேசக்கூடிய வாய்ப்பை கொடுத்து இந்த பேசக்கூடிய அதிகாரத்தை கொடுத்தது யாரு? மோசே. கர்த்தர் மோசேட்ட, நீங்க பின்னாடி உபாகமம் படிச்சு பார்த்தீங்கன்னா மோசேட்ட ரிக்வெஸ்ட் பண்றாரு. எப்படிப்பா அவனை ரெடி பண்ணலாமா, அவனை ஆயத்தப்படுத்தலான்னு இருக்கிறேன், அவனை தெரிந்து கொண்டேன், அவனை ரெடி பண்ணலாமா, எப்படி நீ செய்யறியா, நீ போயிட்டு அவனுக்கு தேவையான காரியங்களை செய்யறியா? மோசே எங்க மறு உத்தரவு ஒன்றும் பேசல. ஓகே, அவன் எனக்கு பிரியமானவன், நான் செய்யறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே மோசேயின் ஊழியக்காரனாகிய இருந்த யோசுவா இந்த அதிகாரத்தினுடைய கடைசி, இந்த யோசுவாவின் புத்தகம், இந்த புத்தகத்தில் காணப்படக்கூடிய 24 அதிகாரத்தில் கடைசி அதிகாரம், ஆமா 24வது அதிகாரத்துல 29வது வசனத்தை படிங்க. 24வது அதிகாரம் 29வது வசனம்.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் கர்த்தருடைய ஊழியக்காரன்.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் கர்த்தருடைய ஊழியக்காரன். ஹல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய ஊழியக்காரன். ஒரு மனிதனோடு கர்த்தர் பேசும் வரையிலும் அவன் கர்த்தருடைய ஊழியன் இல்லை. வெள்ளை அடிக்கப்பட்ட சுவர். 1000 வேலை செய்யலாம், எப்படியெல்லாம் பண்ணி பார்க்கலாம், ஒன்னும் வேலைக்கு ஆகாது. பரிசுத்த வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, இங்கே மோசேயின் ஊழியக்காரன் கர்த்தர் பேச ஆரம்பித்த பிறகு அவன் கர்த்தருடைய ஊழியக்காரனாக மாறுகிறான். அல்லேலூயா.
Hallelujah.
அதைத்தான் இங்கே இந்த வேதத்தில் பார்க்கின்றோம். இன்றைக்கு படித்த ஒன்றாவது அதிகாரத்தின் ஒன்றாவது வசனத்தை மட்டும் நாம் இப்பொழுது தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரன் யோசுவா. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சபைக்கு கீழ்ப்படிவோம், கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம், கர்த்தருடைய ஊழியனுக்கு கீழ்ப்படிவோம். 15 ஆண்டுகள் நான் அவரோடு கூட பயணம் செய்த ஊழியத்தில் ஒரு முறை கூட அவருக்கு கீழ்ப்படியாமல் இருந்தது கிடையாது. அடிச்சா கூட வாங்கிக்க ரெடி, கண்ணா பின்னான்னு திட்டினா கூட அதை வாங்கிக்க ரெடி. கர்த்தருடைய சமூகத்துல தான் நான் அழுவேனே தவிர அவரிடத்தில் நான் எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினது கிடையாது, அவருக்கு ஆலோசனை கொடுத்ததும் கிடையாது. அதனால்தான் அவர் வந்து இந்த ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணினார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, இன்று வரையிலும் உறவில் எந்த ஒரு விரிசலும் இல்லை. பலமுள்ள உறவு, ஆவிக்குரிய தகப்பனுக்கும் மகனுக்கும் இடையிலே காணப்படக்கூடிய உறவு. காரணம் கீழ்ப்படிதல், காரணம் வழி விலகாமல் இருத்தல், காரணம் ஊழியனுக்கு எதிர்த்து நில்லாமல் இருத்தல். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த பயணத்தில் நாம் பிரவேசித்து நடக்கும் பொழுது பரிசுத்த தேவன் அவர் நம்மை ஆயத்தப்படுத்துவார். அவர் நம்முடைய ஊழியனோடு கூட பேசுவார். அல்லேலூயா. இதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, மோசேயின் ஊழியக்காரனாகிய நூனின் குமாரன் யோசுவா, அவனை குறித்து யோசுவாவின் புத்தகம் 24வது அதிகாரம் 29வது வசனத்தில் சொல்லுகிறது, இந்த காரியங்கள் நடந்த பின்பு நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் கர்த்தருடைய ஊழியக்காரன். மோசேயை கர்த்தர் 120 ஆண்டுகள் இந்த பூமியிலே வைத்தார். இங்கே கர்த்தருடைய ஊழியக்காரனை 110 ஆண்டுகள் பூமியிலே வைத்தார். அல்லேலூயா. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகள். யார் கர்த்தருடைய பிள்ளைகள்? தகப்பனுடைய சத்தத்தை கேட்கிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்ல. தகப்பனுடைய சத்தத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படுகிறவர்கள் மட்டும்தான் கர்த்தருடைய பிள்ளைகள். அல்லேலூயா. இதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மிக தெளிவாக நாம் காணப்பட வேண்டும். எந்த விதத்திலும் நாம் நம்முடைய சுய சித்தத்திற்கு செயல்படக்கூடாது. நம்முடைய சுயமாய் ஆலோசனை செய்து அது நிமித்தம் நாம் ஓடக்கூடாது. தேவனுடைய வார்த்தை மிக தெளிவாக சொல்லுகிறது. ஏசாயாவின் புத்தகம் 54வது அதிகாரம் 17வது வசனம். ஏசாயாவின் புத்தகம் 57வது அதிகாரம்.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் 54:17.
ஆமா, ஏசாயா ஏசாயா 54:17 படிங்க சத்தமா.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம்.
உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய்.
உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய்.
இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய ஊழியக்காரன் அவனுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். கர்த்தருடைய ஊழியனுக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் கர்த்தர் குற்றப்படுத்துவார். இது ஊழியனின் சுதந்திரம். இது தேவனால் உண்டான அவருடைய நீதி. இதை யாரும் மாற்ற முடியாது.
இங்கே நூனின் குமாரன் யோசுவா, மோசேயின் ஊழியக்காரனாக இருந்த யோசுவா கர்த்தரின் ஊழியக்காரனாக அடையாளத்தை பெற்றுக் கொள்கிறான் கடைசி அதிகாரத்திலே. இந்த யோசுவாவின் துவக்கம் மோசேயின் ஊழியக்காரன், இந்த யோசுவாவின் முடிவு கர்த்தரின் ஊழியக்காரன். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த ஊழிய பாதையிலே உங்களுடைய துவக்கம் ஒருவேளை உங்கள் சபையின் ஊழியனின் ஊழியமாக இருக்கலாம். நீ கர்த்தர் உனக்கு கொடுத்த பொறுப்பிலும் கர்த்தர் உனக்கு கொடுத்த சுதந்திரத்திலும் உண்மை உள்ளவராக, கீழ்ப்படுகிறவனாக, அவருடைய வழிநடத்தலின்படி வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாமல் நேர்வழியில் நடக்கிறவனாக, நடக்கிறவளாக நீ காணப்பட்டால் உன்னுடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உன்னுடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். அல்லேலூயா. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவே நல்லது. பிரசங்கியின் புத்தகம் கடைசி அதிகாரம் கடைசி வசனம் நினைக்கிறேன், படிங்க பார்ப்பாங்க.
பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பிரசங்கி 7வது அதிகாரம் 8ஆம் வசனம்.
ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது.
ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய துவக்கத்தை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஊழியத்தினுடைய துவக்கத்தை துவங்கினவர் கர்த்தர். ஆண்டவர் சொல்லிட்டே இருந்தார் பல முறை, நான் தள்ளி போட்டுட்டே இருந்தேன். கடைசியில பில்டிங் வேலை நடக்குது. கர்த்தருடைய ஊழியக்காரர் வருவாரோ வரமாட்டாரோ, என்ன பண்றேன்னு தெரியலையே. அவர் கூடவே இருந்தோம், டிராவல் பண்ணோம். 15 ஆண்டுகள் பல இடங்களுக்கு ஊழியத்திற்கு சென்றோம், சபைக்கு தூணாக இருந்தோம். இன்றைக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு அனுமதித்திருக்கின்றார். அவர் கோபப்படுவாரோ இல்லை திட்டுவாரோ, சபையை உடைச்சிட்டு போயிட்டியா, உனக்கு ஏன் இப்படிப்பட்ட யோசனை வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாரோ, இல்லது நானே ஒரு கிளை சபையில உனக்கு பொறுப்பு தரேன் அப்படின்னு சொல்லுவாரோ, அதையெல்லாம் நான் யோசித்தேன். இன்று வரையிலும் எனக்கு ஞானஸ்நானம் கொடுத்த என்னுடைய தலைமை போதகர் அவருக்கு கிளை சபையே கிடையாது, கிளை சபையே கிடையாது. 30 ஆண்டுகள், 30 ஆண்டுகளுக்கு மேலாக சபை இருக்கிறது, கிளை சபைகள் கிடையாது. 1000 பேர் வராங்க. ஆமா, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சபை கர்த்தருடையது. சபை யாருடையது? கர்த்தருடையது. சரீரமாகிய சபை. நிறைய பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல இருக்கிறாங்க. அங்கங்க பொறுப்புகளை போய் செய்து கொண்டு வருவார்கள். ஆமா, இந்த வருஷத்துல தான் ஏதோ பிளான் பண்ணியிருக்கிறார். 2 பேருக்கு இந்த பிளான் பண்ணியிருக்கிறார் சபையில, கிணை சபையில. ஆமா, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய சித்தம் இல்லாமல் நாம் ஒன்றையும் செய்யக்கூடாது, ஒன்றையும். அப்போ பாருங்க, அப்படி இருந்த நாங்கள் ஆனால் ஆலயத்தை பிரதிஷ்டை செய்து அப்போ ஆரம்பத்தில் இருந்தவங்க சந்திரகலா சிஸ்டர், சகோதரர் சுரேஷ், சரண்யா, பிரபு, அவங்க தான் இந்த பிரதிஷ்டை டைம்ல இருந்தவங்க. பாருங்க, அவர் வந்து ஓபன் பண்ணி எனக்கும் என் மனைவிக்கும் வாயில லட்டு கொடுத்தார். என்ன கொடுத்தாரு? ஸ்வீட். அவருக்கு அத்தனை மகிழ்ச்சி. இப்படி ஒரு திருச்சபை காட்பாடி பகுதியில திறக்கப்படுகிறது என்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு அந்த ஆல்பம் இருக்கு. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவன் ஒரு காரியத்தை செய்தால் அதை ஒழுங்கும் கிரமமுமாக செய்வார். அல்லேலூயா. அப்போ இங்கே நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், முடிவு பரியந்தம் நாம் நிலைத்திருந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய ஊழியனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் செயல்படும் போது பரிசுத்த தேவனே நம்மை உயர்த்துகிறவர். அல்லேலூயா. பாருங்க, மனுஷனுடைய ஆளுகை, மனுஷனுடைய சால்வை, மனுஷனுடைய குணாதிசயங்கள், அதற்கு நான் கீழ்ப்படிந்து அவன் அதிகாரி, அவன் அப்படிப்பட்டவன், அதனால நான் என்ன தப்பா நினைச்சிருவாங்களோ அதை நான் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம செய்யும் பொழுது தேவனால் பெறக்கூடிய உயர்வை இழந்து போகிறோம். பாருங்க, மோசேயோடு கூட பயணம் செய்தவங்க யாரெல்லாம்? மீரியாம் பயணம் செய்தாங்க, தாத்தாம் நாதாவும் அபியும் பயணம் செய்தாங்க. இப்படி மோசே கூட நிறைய ஊழியர்கள் இருந்தாங்க, எல்லாரும் பயணம் செய்தாங்க. ஆனா முறுமுறுப்பு இருந்தவங்க போயிட்டாங்க, இடரல் உண்டு பண்ணவங்க போயிட்டாங்க, சபையில கலகத்தை உண்டு பண்ணவங்க போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்க? பாதாளத்துக்கு போயிட்டாங்க. ஆமா, ஆனால் முடிவு பரியந்தம் தன் ரட்சிப்பை காத்து கொண்டு நிலைத்திருந்து ஊழியனுக்கு கீழ்ப்படிந்த யோசுவாவை கர்த்தர் பலமாய் எடுத்து பயன்படுத்த ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. அதைத்தான் இந்த ஆராதனை நேரத்திலே பார்க்கின்றோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பரிசுத்த தேவன் அந்த மோசேயினுடைய ஊழியன் யோசுவாவை முதலாவது திடப்படுத்துகிறார். எப்படி திடப்படுத்துறார் தெரியுமா? ஆமா, இந்த 1வது அதிகாரத்துல 6வது வசனத்துல பலம் கொண்டு திடமனதாயிரு. அடுத்து 7வது வசனத்துல பலம் கொண்டு திடமனதாயிரு. ஆமா, மறுபடியும் 18வது வசனத்துல பலம் கொண்டு திடமனதாயிரும். நீ பலம் கொண்டு திடமனதாயிரு. திடப்படுத்துகிற தேவன். ஆமா, தேவன் ஒரு மனிதனை தொட்டு நடத்தினால் அங்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் கர்த்தர் அவனை பலப்படுத்துவார், அவன் மனதை திடப்படுத்துவார். அல்லேலூயா. அதைத்தான் பரிசுத்த வேதம் நமக்கு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீ தேவனுக்கு பிரியமான மனுஷனாக, நீ தேவனுடைய ஊழியனுக்கு கீழ்ப்படியக்கூடிய பிள்ளையாக காணப்பட்டால் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது 9வது வசனத்துல, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். அல்லேலூயா.
பரிசுத்த தேவன் மோசேயோடு கூட பேசின தேவன் இங்கே யோசுவாவோடு கூட பேசுகிறார். நீ போகும் இடம் எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு. ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீ தேவனுக்கு கீழ்ப்படி, சபைக்கு கீழ்ப்படி, தேவனுடைய ஊழியனுக்கு கீழ்ப்படி. உன் வாழ்க்கையிலே உன்னுடைய ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் உன்னுடைய முடிவை கர்த்தர் சம்பூர்ணமாய் வைப்பார். ஹல்லேலூயா. உன்னுடைய ஆரம்பம் அற்பமாய் இருக்கும், உன்னுடைய துவக்கம் அற்பமாய் இருக்கும். ஆனால் நீ கர்த்தருக்கும் கர்த்தருடைய ஊழியனுக்கும் கர்த்தருடைய சபைக்கும் கீழ்ப்படிந்து நீ அவருடைய பாதையில் நடப்பாயானால் உன்னுடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உன்னுடைய ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் உன்னை 1000 பேர் இடறலுக்கு நேராக வழி நடத்தினாலும் உன்னை அநேகர் உன்னுடைய காதுகளை மந்தமுள்ள காதுகளாக வெளிச்சமில்லாத கண்களாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி உன்னை சபைக்கு புறம்பாக தள்ள வேண்டும் என்று சொல்லி பல இடறல்களை உனக்கு முன்பாக வைத்தாலும் நீ தேவனுடைய சத்தியத்திற்கு மட்டும் கீழ்ப்படிந்து கர்த்தருடைய ஊழியனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீ கர்த்தர் உனக்கு கொடுத்த பயணத்திலே நேர்வழியாய் நடப்பாயானால் இன்றைக்கு நீ ஒருவேளை நீ சபையில் ஒரு சாதாரண மனிதனாக இருந்தாலும் கர்த்தரால் உயர்த்தப்படுவாய். அதைத்தான் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. உன் உயர்வு கர்த்தரால் வர வேண்டும், எந்த மனிதனாலும் வரக்கூடாது. அந்த கிருபையை கர்த்தர் உனக்கு தர வேண்டும். அதற்கு நீ ஆயத்தப்படு. அல்லேலூயா. இந்த வார்த்தையின் சத்தத்தை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஆவியோடும் உண்மையோடும் கருத்தோடும் கர்த்தரை ஆராதனை செய்வோம்.